Erode மாவட்டம் அந்தியூர் அருகிலுள்ள பிரம்மதேசம் என்னும் குக்கிராமத்தில் கல்வி அறிவில்லாத பெற்றோர்களுக்கு மகனாய் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த டாக்டர் பி. ராஜு MS இன்று 375 நவீன படுக்கை வசதிகளுடன் கூடிய பல்நோக்கு மருத்துவமனையான கொங்குநாடு மருத்துவமனை மற்றும் இதனை சார்ந்துள்ள மருத்துவமனையான கொங்குநாடு கிட்னி சென்டர், கொங்குநாடு தீரன் சின்னமலை வளாகம் மற்றும் கொங்குநாடு அறக்கட்டளையுமான 8 ஏக்கர் பரப்பளவில் 750க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை நியாயமான கட்டணத்தில் கொங்குநாடு செவிலியர் கல்லூரி மற்றும் கொங்குநாடு அலைட் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரிகளை நடத்தும் அளவிற்கு உயர்ந்துள்ளதன் காரணம் குடும்ப சூழல், மருத்துவமனை, கல்லூரி, இவரது அயராத உழைப்பும் பல விருதுகளும் நோயாளிகளுக்கு செய்த அறுவை சிகிச்சை மற்றும் கடந்த 45 வருடங்களாக மக்களுக்கு அவர் மேலுள்ள நம்பிக்கையும் இல்லாதவர்களுக்கு இயன்றதை செய்யும் எண்ணமே காரணம்.
இத்தனை சேவைகளையும் தாண்டி நமது டாக்டர் ராஜு அவர்களின் உயரிய உதவும் மனப்பான்மையினால் முதன் முறையாக நமது கோவையில் கொங்குநாடு மருத்துவமனை பேருந்து மருத்துவ சேவையை உதயமாக்கி இருக்கிறது. பொதுவாக கிராமங்களில் தங்கள் வீட்டிலுள்ள வயதானவர்களையும் குழந்தைகளையும் நகரில் உள்ள அல்லது தொலைதூரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து வருவதில் செலவு பிரச்சனை, நகருக்கு வருவதற்கு வாகன பிரச்சனை என பல சிரமங்கள் உள்ளன. அதிலும் இன்றைய காலகட்டங்களில் கணவன் மனைவி என இருவரும் வேலைக்கு செல்வதால் வீட்டிலுள்ள முதியவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடியாத நிலை உள்ளது. இதனால் உரிய காலத்தில் சிகிச்சை பெறாமல் வியாதி பெரிதாகி பெரிய பாதிப்புக்கு நோயாளியும் அவரது குடும்பமும் ஆளாகின்றனர். பொதுவாக கிராமங்களில் சுமார் 75% பேருக்கு இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே, எக்கோ, ECG இது போன்ற பரிசோதனைகளிலேயே கண்டுபிடிக்கின்ற வியாதிகள் தான் உள்ளன. மிக குறைந்த பேருக்குத்தான் நிறைய பரிசோதனைகள் தேவைப்படுகின்றது. நமது நடமாடும் கொங்குநாடு மருத்துவமனையின் நோக்கம் மக்களை தேடி மக்கள் இடத்திற்கே சென்று இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே, எக்கோ, ECG எடுத்து சிறப்பு டாக்டர்கள் ஆலோசனை வழங்குவதுதான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். சிறிய கிராமங்களுக்கு கூட சென்று சேவையளிக்க வேண்டும். இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்வதே நம்ம கொங்குநாடு மருத்துவமனையின் முழுமுதற் நோக்கமும் ஆகும். நமது கொங்குநாடு நடமாடும் மருத்துவ பேருந்தில் உள்ள வசதிகள்: இத்தனை வசதிகளுடன் கூடிய இந்த நற்பணியை அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.